மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் காசி விஸ்வநாதர் ஆலயமும் மலையின் மறுபுறத்தில் சிக்கந்தர் பாதுஷா தர்காவும் அமைந்துள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி பலியிட்டு கந்தூரி திருவிழா நடத்த உள்ளதாக வெளியான தகவலால் தமிழகம் முழுவதும் பெரும் சர்ச்சை இருந்தது. ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி திருப்பரங்குன்றத்துக்கு வந்தபோது மலையில் அமர்ந்தபடி சிலர் அசைவ உணவுகளை சாப்பிட்டதாக சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள் பரவின. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இதையடுத்து மலையின் புனிதம் கெட்டுவிட்டதாக கூறி இதனை கண்டித்து இந்து முன்னணி அமைப்பினர் மற்றும் பாஜகவினர் மதுரையில் இன்று பிப்ரவரி நான்காம் தேதி போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்தனர். மேலும் இந்த போராட்டத்திற்காக தமிழகம் முழுவதும் உள்ள இந்து முன்னணி அமைப்பினருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை தவிர்க்கவும் மத மோதல்கள் உருவாகாமல் தடுக்கவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்து முன்னணி போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இருப்பினும் அனுமதியை மீறி போராட்டம் நடத்த உள்ளதாக வெளியான தகவலை அடுத்து மதுரை மாவட்டம் முழுவதும் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இந்த நிலையில் போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்ட இன்றைய தினம் காலை முதல் திருப்பரங்குன்றத்தில் நாலாயிரத்திற்கும் அதிகமான போலீசார் குவிக்கப்பட்டு திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்ல பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மதுரையில் இந்து முன்னணி அமைப்பினர் மற்றும் பாஜகவினரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். மேலும் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மதுரையை நோக்கி புறப்பட்ட இந்து முன்னணி அமைப்பினர் மற்றும் மாநில தலைவர் பாஜகவினர் கைது செய்யப்பட்டு வரும் சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பொறுமையும் சகோதரத்துவமும் கொண்ட தமிழக மக்களை சீண்டிக் கொண்டு இருக்கும் தேவையற்ற நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ளுமாறு திமுகவை எச்சரித்திருக்கிறார். இது குறித்து எக்ஸ் தளத்தில் அண்ணாமலை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலை தொடர்பான நிகழ்வுகளில் இந்து மத விரோதமாக செயல்படும் அமைப்புகளை கண்டித்தும் பாரபட்சமாக செயல்படும் திமுக அரசை கண்டித்தும் ஆலயத்தின் புனிதத்தை காக்க இன்று நடைபெற இருந்த போராட்டத்தை தடுக்க மதுரை மாவட்டம் முழுவதும் திமுக அரசு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை விதித்துள்ளது. ஆனால் தமிழகம் முழுவதுமே நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது போல பாஜக விருதுநகர் கிழக்கு மாவட்ட தலைவர் பெண்டகஞ்சி பாண்டுரங்கன், கோயம்புத்தூர் நகர மாவட்ட தலைவர் ரமேஷ், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தலைவர் சரவணகிருஷ்ணன், சேலம் நகர மாவட்ட தலைவர் டி வி சசிகுமார் மற்றும் பாஜக சகோதரர்கள் என பலரையும் கைது செய்தும் வீட்டு காவலில் வைத்தும் ஜனநாயக விரோதமாக நடந்து கொள்கிறது திமுக அரசு. அனைத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. திமுக அமைச்சருக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயமா? பொறுமையும் சகோதரத்துவமும் கொண்ட தமிழக மக்களை சீண்டிக் கொண்டு இருக்கும் தேவையற்ற நடவடிக்கைகளுக்கு துணை செல்வதை திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். உடனடியாக கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரையும் விடுவிப்பதோடு ஜனநாயக ரீதியாக போராட அனுமதி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று பதிவிட்டிருக்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.